நமது தமிழ்நாடு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி புரிவது திமுக இது ஒரு மாநில கட்சி இன்னும் சொல்ல போனா ஒரு பிராந்திய கட்சி இந்த இடத்துல பிராந்தின்றது வேற அர்த்தம் இல்லை ரீஜனல் அர்த்தம் என்று மாத்திரம் பல பேரும் புரிந்து கொள்கிறார்கள் குறிப்பா டெல்லிக்கு போனா எப்படி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் இருக்கோ ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி இருக்கோ தெலுங்கானாவில் கேசிஆர் இருக்காரோ கர்நாடகாவில் ஜனதாதளம் இருக்கோ ஒருபடி மேலே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்களோ நிதிஷ்குமார் இருக்காரோ அப்படி இது ஒரு மாநில கட்சி என்று புரிந்து கொள்கிறார்கள் அந்த அடிப்படையில் இதை அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம் இது வெறும் மாநில கட்சி மாத்திரம் இல்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டு இன்னைக்கு தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு பிஜேபி இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பிஜேபி நேஷனல் பார்ட்டி கம்யூனிஸ்ட் எல்லாம் நோஷனல் பார்ட்டி இருப்பதாக ஐதீகம் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் ஐதீகம் அதுதான் நோஷனல் பார்ட்டின்னு அர்த்தம் அது போக மற்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிகள் ஆனால் எந்த மாநில கட்சியும் இந்தியாவில் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகள் மம்தா பானர்ஜி நமக்கு நேர் எதிர்முனையில் நின்று பணியாற்றுகிறவர் தான் வாக்கு வங்கி அரசியல் நடத்துகிறவங்க தான் தாக்குதல் நடத்துகிற தேசியவாதிகள் மேல் தாக்குதல் நடத்துகிறவங்க தான் மம்தா பானர்ஜி ஆனாலும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பேசியபோது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே இருந்தே முதல்ல வந்தது ஆச்சரியம் இல்லை இருந்தே வந்தது இது ஏன் இப்படி எல்லாம் பேசுகிறீர்கள் என்ற எதிர்ப்பு குரல்கள் அங்கே தோன்றின திமுகவை ஒரு வித்தியான வித்தியாசமான ஒரு டிஎன்ஏ ஒரு ஜீனாக பார்க்கணும் இவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே திமுக நாளே ஒரு ஆன்டி ஹிண்டு சன்ஸ்கிரிட் ஆன்டி நார்த் ஆன்டி பிராமின் இப்படித்தான் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது மாதிரியான ஒரு மாநில கட்சி வேற எங்கும் இல்லை தவத்திரு அடிகளார் அவர்கள் எல்லாம் இங்கே பேசும்போது சொன்னார்ல என்னென்ன கோவில்களில் பிரச்சனை இருக்கு இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் அடிப்படையில் அந்த ஜீன்ல இருக்கிற பிரச்சனை தான் அந்த கட்சியினுடைய அவர்களது சித்தாந்த போக்கில் இருக்கிற பிரச்சனை தான் தான் அவர்களால் மற்ற மதங்கள் அவர்களது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடிகிறது இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடியல பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாத கட்சின்னு சொல்கிறாங்க நாம் எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறோம் எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறோம் எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம் வாக்கு வங்கி அரசியல் நாம் செய்வதில்லை மத அடிப்படையில் வாக்கு வங்கிகள் உருவாக்கக்கூடாது என்று சொல்கிறோம் அப்படி சொல்லுகிற கட்சி மதவாத கட்சி நீங்கள் மெஜாரிட்டேரியனிசம் பேசுகிறீங்கன்னு சொல்கிறான் ஆனால் மத அடிப்படையில் வாக்கு வங்கி உருவாக்கி அரசியல் செய்கிற இந்தியாவில் உள்ள கட்சிகள் எல்லாம் செக்குலர் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க அதனால இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் திமுகவை ஒரு மாநில கட்சியாக மாத்திரம் பார்க்காதீர்கள் இது இந்து விரோத கட்சி என்று வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் பிரகடனம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை ஒத்துக்கொள்ளணும் இது சூரசம்ஹார மாநாடுன்னு பெயர் வச்சிருக்கிறார் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சிலருக்கு சம்சாரம் தான் தெரியுது சம்சாரங்கிறாங்க சூரசம்சாரம் சம்சாரம் இல்லைன்னா சூரசம்ஹாரம் ஞானப்பால் இல்லைன்னா யானை அப்படி அது மாதிரி என்னதான் ஞானப்பால்னு சொன்னாலும் யானை யானைன்னு தான் சொல்ல வரும் புரியாது முதல்ல இந்து சென்டிமெண்ட்ஸ் தெரியாது இந்து தன்மை புரியாது அப்படி அவங்க வளர்ந்து வரவில்லை அதனால அந்த பிரச்சனை கோவிலுக்கு போகிறது தேவாரம் திருவாசகம் பாடுறது மார்கழி மாதம் ஆண்டால் திருப்பாவை சொல்கிறது கந்தனுக்கு அரோகரான்றது காவடி எடுத்து ஆடுறது எல்லாம் செய்வோம் இதெல்லாம் செய்யணும் விடக்கூடாது ஆனால் ப்ளஸ் இதை தாண்டி என்ன வேணும்னா இந்து பக்தி மாத்திரம் போதாது ஹிந்து சக்தி வேண்டும் என்கிறது தான் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு நமக்கான எழுச்சியாக இருக்கும் இந்து சக்தி இல்லைன்னா என்ன ஆகும் மிகப்பெரிய இந்து கோயில் கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் இருக்குது விஷ்ணு கோயில் தான் நம்ம ஊரில் இருந்து இருந்த சோழ மன்னர்கள் கட்டிய கோவில் அது பிரம்மாண்டமான கோவில் அந்த கோவிலை பார்ப்பதற்கே அறுபதாயிரம் ரூபா பேக்கேஜில் இங்கேருந்து ம டூரிசம் கூட்டிகிட்டு போகிறான் அந்த கோவில் அஞ்சு நாள் அந்த கோவில் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு காண்பிக்கிறான் அறுபதாயிரம் பேக்கேஜ் போயிட்டு வர இன்னொரு நாற்பது ஒரு லட்ச ரூபா செலவழித்தா அங்கே ஒரு வாட்டை அங்கு அங்குலம் அங்குலமாக நீங்கள் பார்த்து விட்டு வரலாம் ஆனால் அங்கே விழாக்கள் இல்லை பண்டிகைகள் இல்லை உற்சவம் இல்லை மூர்த்தி நீங்க போய் நின்று திறந்து விடுனா திறந்து விடுவாங்க இல்லைன்னா கூட்டிட்டு போயிடுவாங்க கோயில இந்த மாதிரி ஒரு ஒரு லைவ்லி ஒரு ஜீவனுள்ள ஒரு கோவிலாக நீங்க அங்க பார்க்க முடியாது ஏதோ மியூசியத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் தான் இருக்கும் உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை கட்ட தெரிந்த இந்துக்களுக்கு கோவிலை கொண்டாடுகிற கூட்டமும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவில்லாத தான் நாம் இவ்வளவு பெரிய ஆலயங்களை கட்டி அந்த இடத்துல ஜீவன் இல்லாமல் இருக்கிறோம் கோவிலை கட்டி பிரச்சனை இல்லைங்க கோவிலை கட்டுவது அர்த்தம் இல்லை கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்து மக்கள் கட்சியோ சொல்லுகிற விஷயம் கோவில் இருந்து கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இல்லைன்னா என்ன ஆகும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அங்க ஒரு வாட்டு மாதிரி நடக்கும் இப்ப அங்கொன்றும் நடந்துட்டு இருப்பது மொத்தமாக நடக்கும் ஏன் நமக்கு அந்த இல்லை இந்த பகுதியில் இருப்பவர்கள் பல பேர் விவசாயிகள் உங்களுக்கு புரிவதற்காக நான் ஒன்று சொல்லுகிறேன் இந்த வருஷம் நம்ம நாகப்பட்டினத்தில் டெல்டாவில் அந்த எண்டில் எல்லாம் கூட சாகுபடி செய்யணுமா நெல் பயிரிடணுமா என்ன பயிர் பயிரிடணும் இதெல்லாம் எதை வைத்துக்கொண்டு முடிவு செய்கிறோம் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தான் முடிவு செய்கிறோம் டெல்டாவில் விவசாயம் செய்கிற ஒரு விவசாயி மேட்டூரில் என்ன நீர்மட்டம் இருக்குது எவ்வளோ தண்ணி வருது எத்தனை கியூபிக் ஃபீட் வருது இதெல்லாம் பார்க்காமல் அவர் அதெல்லாம் செய்கிறதில்லை அவர் தெரியும் அங்கே நூத்தி இருபது அடி தண்ணி இருந்தா என்ன பண்ணணும் அறுபது தான் தண்ணி இருந்தா என்ன செய்யணும் வெறும் நாற்பது அடிக்கு தான் தண்ணி இருக்கு கர்நாடகாவில் டிஎம்சி தண்ணி வரல என்ன பண்ணணும்னு தஞ்சாவூர்ல நாகப்பட்டினத்தில் திருவாரூர்ல நன்றாக தெரியும் இது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை வைத்து விவசாயம் தீர்மானிக்கப்படுவது போல நம்ம நாட்டில் அது காவல்துறையோ அரசாங்கமோ பத்திரிகைகளோ அரசியல் கட்சிகளோ இந்துக்களுடைய உணர்வு மட்டம் எவ்வளவு இருக்குன்றத வச்சு தான் தீர்மானிக்கிறாங்க உணர்வு மட்டம் அதிகமாக அதிகமாக நமக்கான ஆதரவு சூழல் அங்கே அதிகமாகும் நமக்கு உணர்வு மட்டம் நீர்மட்டம் குறைஞ்சா எப்படி நெல் போட மாட்டானோ மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டும் அரசியல் இருக்காது நமக்கு ஆதரவான தீர்ப்புகள் வராது நமக்கு ஆதரவா காவல்துறை இருக்காது இது இயற்கை நீ காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றது முக்கியம் இல்லப்பா பின்னால எத்தனை பேர் இன்ஸ்பெக்டர் அந்த அக்கா மாத்திரம் ஸ்டேஷனுக்கு போறாங்க அந்த அக்கா பின்னால வர்றதுக்கு அஞ்சு பேர் கூட இல்லைன்னா ஒரு எஃப்ஐஆர் இன்னும் ஆயிரம் எஃப்ஐஆர் கூட வரும் ஆனா அக்கா மேல எஃப்ஐஆர் போட்டு திண்டுக்கல் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா அக்கா பின்னாலும் ஐநூறு பேர் ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லக்காது எல்லாம் கோஷ் கோஷ் எல்லாம் ஆகும் ஜனநாயகம் இட்ஸ் கேம் ஆஃப் நம்பர் தான் ஜனநாயகம் ஜனநாயகம் நரேந்திர மோடி பலவீனப்பட்ட எப்படி பலவீனப்பட்டாரு அவர் நல்ல ஆஜானுபவா இருக்காரு ஒரு பத்து இருபது சீட்டு குறைஞ்ச உடனே பலவீனப்பட்ட ஆட்சின்னு பேச ஆரம்பிக்கிறான் எவ்வளவு ஃப்ராடு பாருங்க எண்ணிக்கை கேம் நம்பர் இன்னைக்கு திமுக என்ன பெரிய முறையில் பூஸ்டர் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம் அப்படி ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அப்படி எல்லாரையும் கைது பண்ணு எல்லாரையும் கூண்டால போடு எல்லாருமே வழக்கு போடு அர்ஜுன் சபதி சொன்னார் தினசரி எதாவது ஒரு மாவட்டத்தில் மூணு பேர் அஞ்சு பேர் மேலே வழக்கு ரிமாண்டு எதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு சட்டரீதியான சிக்கல்களை நாம் தொடர்ந்து சந்திக்க வேண்டிய அவசியம் உருவாகுது என்ன காரணம் இந்துக்களுக்கான உணர்வு மட்டம் மிகவும் குறைவாக இருக்கிறது இந்த உணர்வு மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நடக்கும் சேலத்தில் அப்போ கருணாநிதி அவர்கள் ஆட்சி ராமர் படத்துக்கு என்னவெல்லாம் அவமரியாதை செய்ய முடியுமோ செய்து ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க அப்போ சேலத்தில் ராமசாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார் சேலம் ராமசாமின்னு ஒரு இந்து உணர்வு மிக்க ஒரு பெரியவர் இயக்கமெல்லாம் இந்துக்களுக்காக நடத்தியவர் ஒரு வழக்கு தொடுகிறார் நீதிமன்றத்தில் ஸ்ரீராமர் நாங்கள் இந்துக்கள் புனிதமாக வணங்குகிற ஸ்ரீராமருடைய செருப்பு மாலை அணிவித்து இந்துக்களின் மனதை புண்படுத்தியது அப்படின்னு வழக்கு தொடுத்தார் அந்த வழக்குல தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு அது அந்த வழக்குல தீர்ப்பு என்ன தெரியுமா இங்கே இந்துக்களின் மனது புண்படுத்தப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் சொல்லுச்சு அப்படி இந்துக்கள் மனது புண்படுத்தப்பட்டிருந்தால் அந்த ஊர்வலத்தை நடத்திட்டு போனவங்க நூறு பேர் அந்த ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்தவங்க பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிச்சயம் வந்திருக்கும் எந்த பிரச்சனை வராமல் அமைதியாக காவல்துறை பாதுகாப்பு கூட இல்லாமல் அந்த ஊர்வலம் போகிறது என்றால் இந்துக்கள் மனது புண்பட்டதாக ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்றம் சொல்லியது வழக்கில் அப்ப எப்போ இந்துக்கள் மனசு புண்பட்டது அப்படின்னு எப்ப அரசாங்கத்துக்கு தெரியும் எப்ப காவல்துறைக்கு தெரியும் அந்த இடத்துல நாம நின்று எதிர்ப்பு குரல் கொடுத்திருந்தால் தெரியும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா வன்முறை கல்வீச்சு அந்த இடத்துல ஒரு அடிதடி நான் அப்படி சொல்ல வரல அது தேவையில்லை இல்லை ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் வன்முறைக்கு இடமும் இல்லை ஆனால் அந்த இடத்துல ஒரு எதிர்ப்பு குரல் அந்த இடத்துல முதல் நாளே காவல் நிலையத்துக்கு போய் இதை நடத்த நீங்க அனுமதிக்க கூடாது என்கிற ஒரு குரல் இது எங்கள் மனதை புண்படுத்தும்னு ஒரு பெட்டிஷன் இல்ல இதை நீங்கள் நடத்தக்கூடாது நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு தடை ஆணை வாங்க வேண்டிய ஒரு வழக்கு எதையும் செய்ய துப்பு ஒரு சமுதாயம் இருந்த போன எதுவுமே செய்ய மாட்டோமா நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல நடக்கட்டும் இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும் தப்பில்லை இல்லை ஒரு நாள் நம்ம காலம் வரும் ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா